தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சித்தம் நாமயோகத்தில் வனிசை கர்ணத்தில் அமிர்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த சீர்மிகு மாசி மாதம் பிறக்கிறது. நவ கிரகங்களின் அதிபதியான சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சாரிக்கும் காலம்தான் மாசி மாதம் என்று அழைக்கப்படுகின்றது. தமிழ் மாதங்களில் பதினோராவது மாதமான மாசி மாதத்தில் மாசி மக விரதமும் மகா சிவராத்திரி விரதமும் கடைபிடிக்கப்படுவது விசேஷம். மாசி மாதத்தில் பௌர்ணமி நிறைந்த மக நட்சத்திர நாளில் கொண்டாடப்படும் விரதம் மாசி மகம். சிவபெருமானுக்கு மாசி மாதத்தின் தேய்பிறை சதுர்த்தசி நாளின் இரவில் கொண்டாடப்படும் விரதம்தான் மகா சிவராத்திரி. பிறக்கப் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று புதிய வாய்ப்புகள் புதிய வெற்றிகளுடன் மங்களகரமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது மேசத்தில் குருவும், கன்னி ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் செவ்வாய் சுக்கிரன் புதனும், கும்பராசியில் சனியும் சூரியனும் சேர்ந்து பயணிக்கின்றனர். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். கிரக சஞ்சாரங்களின் பாதிப்பால் ஒரு சில ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் மண் மீதும் பெண் மீதும் ஆசைப்பட்டு வீண் விரயங்களை அடைந்து திருவோடு ஏந்தி பிச்சை மட்டும் எடுக்கவில்லை என்ற நிலை இருந்தது. தெய்வமாய் நீங்கள் நினைத்தவர் கூட உங்களை தெருவில் நிற்க வைத்து பார்த்தனர். ஆடாத ஆட்டம் ஆடி ஒடுங்கிய உங்கள் வாழ்வில் இனி வசந்தம் வீசப்போகிறது. வரும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முன்னேறும் வழியினை பாருங்கள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருக சீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு உங்களது இனம் புரியாத சஞ்சலங்கள் அனைத்திற்கும் தீர்வை தருகின்ற மாதம் இது. மாதம் தொடங்கி முதல் வாரம் முடிவதற்குள் எதிர்கால உயர்வுக்கான அனைத்து அதிர்ஷ்டங்களையும் சந்திக்கப் போகிறீர்கள். எந்த விஷயத்திலும் தடை தாமத குறுக்கீடு ஏற்படாது. இம்மாத கிரக நிலைகளான ஒன்பதாம் இட சூரியன், பதினொன்னில் குரு, ராசிநாதன் புதன், லாபாதிபதியான செவ்வாய் கிரகத்தின் பலம் ஆகியவற்றால் எதிர்பாராத வகையில் திருப்தி மேன்மைகளை வழங்கும். பொருளாதாரம் சிறப்பாகவே தொடரும். ஆரோக்கிய தொந்தரவு, மருத்துவ செலவினங்கள் ஏற்படாது. அத்தியாவசிய கடமை விஷயங்கள் உபரியாகவே பூர்த்தியாகும். வாழ்க்கை துணையுடனான ஒற்றுமை குறைவு பிரச்சனைகளில் முதல் வாரம் முடிந்த பிறகு இனிமையான தீர்வு ஏற்படும். உத்தியோகம், பணி, பதவி, பொறுப்பு விஷயங்களில் சங்கடம், வீண் பிரச்சனைகள், அதிகாரி சக ஊழியர்கள் மூலம் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகள் விலகும்.
இம்மாதத்தில் மிருக சீரிட நட்சத்திரக்காரர்கள் ஏகபோக வளர்ச்சிகளை, சந்தோஷ மாற்றங்களை சந்திப்பார்கள். கடன், கன்னி, வம்பு வழக்கு விஷயங்களால் பாதிப்பு நெருங்காது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்க விவகாரங்களில் கோர்ட், காவல்துறை, பஞ்சாயத்து பிரச்சனைகளில் சாதகம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மாதம் தொடங்கி பதினாறு தினங்கள் வரை கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். அதன் பிறகு போராட்டமும் பிரச்சனைகளும் ஓய்ந்துவிடும். முதல் வாரம் கடந்த பிறகு புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் வருமானம், இரட்டை லாபம், பரிசு, பண ஆதாய வரவுகள் என்று களை கட்டப் போகிறது. இம்மாத புதன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் அபரிமித சகாய காரிய பலித மேன்மைகளும் உண்டு. இம்மாத ஒன்று, ஐந்து, பதினைந்து, இருபத்தி ஏழாவது தினங்கள் ஆச்சரியப்படுகிற திருப்பங்களை, பொன் பொருள் சேர்க்கை, சொத்து பத்து சம்பந்தப்பட்ட மகிழ்ச்சிகரமான அனுபவங்கள் காத்திருக்கின்றன. உத்தியோகஸ்தர்களுக்கு சென்ற மாதம் வரை அலுவலகத்தில் தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாக தீர ஆரம்பிக்கும். உழைப்பின் கடுமையும் அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமான வெளியூர் பயணங்களும் நீடிக்கும். இருப்பினும் உங்கள் நேர்மை மற்றும் உழைப்பு ஆகியவற்றிற்கு பாராட்டுதல் அதிகமாகும். இதுவரை உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதியம் மற்றும் சலுகைகள் உயர்வு கிடைப்பதற்கு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் ஏற்பட்டுள்ள பொருளாதார பின்னடைவினால் பணியை இழந்து வருந்தும் மிதுன ராசியினருக்கு வேறு வேலை கிடைக்க அனுகூலமாக அமைந்துள்ளன கிரக நிலைகள். வியாபாரிகளுக்கு சந்தை நிலவரத்தில் நல்ல மாறுதலை இம்மாதம் காணலாம். மந்த நிலையிலிருந்து வரும் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு சாதகமான மாதம் இது. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களின் விலை அனுகூலமாக மாறும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு கிடைக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு அந்நிய சந்தைகளின் நிலவரம் சாதகமாக மாறும். லாபம் மீண்டும் அதிகரிக்க ஆரம்பிப்பதை அன்றாட விற்பனையில் காண முடியும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கை கொடுக்கும். உங்களை கண்டாலே முகத்தை திருப்பிக் கொண்ட அனைவரும் இனி உங்களை தேடி வருவார்கள். நிதி நிறுவனங்களின் ஆதரவு கிடைக்கும். இதுவரை நஷ்டத்திலேயே இயங்கி வந்த அனைத்தும் லாபமாக இயங்க ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு கட்சி பணிகளாலும் வெளியூர் பயணங்களினாலும் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பாதிப்பு படிப்படியாக குறையும். இதற்கு காரணம் அஷ்டமஸ்தானத்திற்கு ஏற்பட்டிருந்த தோஷம் தற்போது விலகியிருப்பதே ஆகும். இருப்பினும் கட்சியில் மறைமுக எதிரிகள் உங்கள் நலனுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருவதை மறந்துவிட வேண்டாம். மாணவர்களுக்கு கல்வி நிறுவனம் சார்பாக சன்மானத்தை, பாராட்டுகளை அடையப் போகிறீர்கள். விவசாயிகளுக்கு தொடர் நஷ்டம், பேரிழப்பு போன்றவைகளுக்கு தீர்வு காத்திருக்கிறது.
பரிகாரம்: இம்மாத சனிக்கிழமைகளில் ஸ்ரீ பெருமாள் தெய்வ வழிபாடு வைத்துக் கொள்ளவும். செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீ காளி வழிபாடு செய்வதன் மூலம் பல நன்மைகளை அடையலாம்.
சிறப்பு பரிகார கோவில். திருமணம் தடைப்பட்டாலோ அல்லது நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் இருந்தாலோ சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலை நாடினால் பலன் உண்டாகும். நம் பிரார்த்தனை நிறைவேற சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து ஆறு வாரமும் ஏதாவது ஒரு கிழமையில், அதாவது ஆறு வாரமும் முதல் வாரம் வந்த கிழமையிலேயே தொடர்ந்து அடுத்த ஐந்து வாரமும் வர வேண்டும். வரும் நேரமும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். காலை என்றால் ஒவ்வொரு வாரமும் காலையிலே வர வேண்டும். மாலை என்றால் ஒவ்வொரு வாரமும் மாலையிலே வர வேண்டும். திருமணம் ஆக வேண்டிய நபர் ஆறு வாரமும் வாரம் ஒரு நாள் என்று ஆறு தடவைகள் தொடர்ந்து வந்து சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியை வழிபட திருமணம் விரைவில் அமையப்பெறும். திருமணம் ஆக வேண்டி ஆண்டவனிடம் பிரார்த்திக்க வருபவர்கள் வள்ளி மணவாள பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். ஆறாவது வாரம் ஆறு அர்ச்சனைக்குரிய பொருட்களுடன் வந்து மரகத விநாயகர், மூலவர், வள்ளி மணவாள பெருமான், அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மை, ஆதி மூலவர் ஆகிய தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். வள்ளி மணவாள பெருமாள் சன்னதியில் தரும் மாலையை திருமண மாலையாக எண்ணி அணிந்து ஆறு முறை ஆலயத்தை சுற்றி வர வேண்டும். பின்னர் மாலையை வீட்டிற்கு எடுத்துச் சென்று திருமணம் நடைபெறும் வரை பாதுகாத்து வணங்கி வர வேண்டும். திருமணம் முடிந்ததும் தம்பதி இத்தலம் வந்து ஆறு தெய்வ சந்நிதிகளுக்கும் அர்ச்சனை செய்து பழைய மாலையை கோவிலில் உள்ள மரத்தில் கட்ட வேண்டும். திருமணம் தவிர மற்ற வேண்டுதல்களான வீடு, பிள்ளை பேறு, செல்வம், நோய் நிவர்த்தி ஆகியவை பெற வருபவர்கள் மேற்படி முறைப்படி ஆறு வாரமும் மூலவர் சன்னதியில் அர்ச்சனை செய்து வர வேண்டும். ஆறாவது வாரம் மூலவர் சன்னதியில் இருந்து பெற்ற மாலையை அணிந்து ஆறு முறை நம் வேண்டுதலை இறைவனிடம் முறையிட்டு வெற்றி வேண்டி ஆலயத்தை வலம் பெற வேண்டும். இத்தலத்திற்கு பிரார்த்தனை செய்து வருபவர்கள் ஆறு வாரமும் திருப்புகழ் பாடி இறைவனை வணங்க வேண்டும். எண்ணியதை முடிக்கும் எம்பெருமானை எண்ணி நம் மனதில் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். முதல் ஐந்து வாரங்களுக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் இரண்டு தேங்காய், இரண்டு வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பூமாலை ஒன்று மற்றும் இரண்டு எலுமிச்சப்பழம் கொண்டு வந்து வணங்க வேண்டும். ஆறாவது வாரம் ஆண்டவனை வழிபட்டு அர்ச்சனை அல்லது அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வந்து போகும்போது நம்மிடம் கொடுக்கப்பட்ட ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டிலே வைத்து பூ வைத்து பூஜித்து வர வேண்டும். முதல் வார எலுமிச்சம் பழத்தை இரண்டாவது வார எலுமிச்சம் பழம் வந்தவுடன் எடுத்து கடல், கிணறு ஏதாவது ஓர் அசுத்தம் இல்லாத இடத்தில் சேர்த்துவிட்டு தற்சமயம் பெற்று வந்த பழத்தை மீண்டும் பூஜிக்க வேண்டும். இவ்வாறு ஐந்து வாரம் செய்துவிட்டு ஆறாவது வாரம் நாம் பெற்று வந்த பழத்தை ஈரம் படாது பாதுகாத்து நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறும் வரை பூஜிக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை பூஜை காலங்களில் நாம் அண்டர்பதி திருப்புகழை ஓதி வணங்க வேண்டும். நம் பிரார்த்தனை நிறைவேறியதும் சிறுவாபுரி வந்து ஆறு அர்ச்சனைக்கு உரிய பொருட்கள் வைத்து பால சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். இங்கு உள்ள இரண்டு முருகப்பெருமான் சன்னதிகளில் ஆதி மூலவரிடம் நம்முடைய குறைகளையும் தடைகளையும் நீக்க கோரி வணங்கி வர இன்ப வாழ்வு உண்டாகும். இத்தலத்தில் பிரார்த்தனை செய்து வருவோர்கள் முதல் வாரத்திலோ அல்லது தொடர்ந்து வரும் வாரங்களிலோ பலன் பெறுவது உண்டு. ஒருவருடைய நம்பிக்கை மிகுந்த பிரார்த்தனை அவரின் காரியத்தை மிக விரைவில் முடித்து வைக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.